இந்த வண்டிக்கு எல்லா வண்டிகளுக்குமே அந்தந்த டீட்டெயில் வண்டியிலே கொடுத்துருக்கோம், வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
லோன் பண்ணி
ஒரு 10,000 ரூபா முன்பணம் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு 10,000 இருந்தாலே போதும்.
வெறும் 10,000 இருந்தால் போதும்.
அந்த அளவுக்கும் வண்டி இருக்குது. 50,000 கட்டுற அளவுக்கும் வண்டி இருக்குது. நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 39,000லேருந்து வண்டி கொடுத்துருக்குண்ணா.
வண்டி 39,000த்துலேருந்து இருக்குது.
ஒரு OMNI நல்ல கண்டிஷனில் நம்ம Tiruppur JKR Carsல இப்போ பார்த்துட்டு இருக்குது மாருதி ஓம்னிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்த வண்டி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா. சொல்லுங்க
அண்ணா நம்ம JKR Cars திருப்பூரில் வந்து லோ பட்ஜெட்னாலும் சரி ஹை பட்ஜெட்னாலும் சரி வண்டி குவாலிட்டியாக வந்து நீங்கள் எல்லா வண்டியும் வச்சுருக்கீங்க.
சொல்லுங்க.
நாங்கள் வந்ததுமே எல்லா வண்டியும் பார்த்தோம். ரெண்டாவது எல்லா வண்டியுமே நீங்கள் ஒரு வண்டி கொடுக்குறதா இருந்தாலும் சரி சர்வீஸ் பண்ணியும் கொடுத்துட்றீங்க நம்மக்கிட்ட.
கண்டிப்பாக நம்ம உள்ளே வந்த உடனே நம்மளே இன்க்ளூடாக எல்லாம் க்ளீன் பண்ணுறதுல சர்வீஸ் பண்ணி நம்மளே பண்ணி
ஆமாம், இப்போ நம்மகிட்ட என்னென்ன பட்ஜெட்டில் என்னென்ன கார் இருக்குதுன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து கூட கேட்பாங்க, லோன் கிடைக்குமான்னு சொல்லி கேட்பாங்க.
கண்டிப்பாக
நம்மளால் பண்ணி கொடுக்க முடியுமா? அது எப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
நான் சொல்லிடலாண்ணா. இப்போ நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 39,000லேருந்து வண்டி கொடுத்துருக்குண்ணா.
வண்டி 39,000த்துலேருந்து இருக்குது.
ஒரு OMNI நல்ல கண்டிஷனில் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காத விலைக்கு தான் வண்டி கொடுத்துட்ருக்குற. அதே மாதிரி நீங்கள் ஹையரில் போனீங்கனாலும் சரி லோயரில் போனீங்கனாலும் வண்டி எடுக்கிற வண்டி குவாலிட்டி ஃபஸ்ட்டுங்க.
ஓகேண்ணா.
நம்ம செக் பண்ணுறதை விட கையோட வண்டி வந்த உடனே மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் வண்டியை உள்ளே நிப்பாட்டுறோம். அந்த குவாலிட்டி இதில் வந்து எந்த விதத்துலையுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே இல்லை. அதே மாதிரி நம்ம வண்டி கொடுக்கும்போதும் சரி, வண்டி உள்ளே வர்றப்ப டஸ்ட்டோ அழுக்கோ எதுவாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக இங்கேயே க்ளீன் பண்ணிவிடுவோம். அது நீங்களே பார்த்துருப்பீங்க.
வரும்போதே பார்த்தேன்னா கழுவிட்டு தான் இருந்தீங்க.
ஆமாம், நம்ம ஒரு 39,000த்தில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்னைக்கு மிடில் ரேஞ்சே பார்க்கலாம், ஒரு 4-5க்குள்ளே பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
அந்த அளவுக்கு வண்டிகள் இருக்குது. லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா லோக்கல் கஸ்டமருக்கு நம்ம எல்லா பட்ஜெட்டுக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு போகும்போது 2012 மாடலுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு compulsory all over Tamil Nadu loan பண்ணலாம்னா ஒரு 10,000 ரூபா முன்பணம் இருந்தாலே போதும்.
லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த அளவுக்கு 10,000 இருந்தாலே போதும்.
வெறும் 10,000 இருந்தால் போதும்.
அந்த அளவுக்கும் வண்டி இருக்குது. 50,000 கட்டுற அளவுக்கும் வண்டி இருக்குது. அது நம்ம கஸ்டமர் ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி வண்டியோட மாடலை பேஸ் பண்ணி சொல்லலாம். அந்த விதத்தில் எல்லா பட்ஜெட்லேயும் ஒரு 39,000த்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டு குறைஞ்சது ஒரு 6-7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
மேக்ஸிமம் இதில் ஒரு ரீசன் பட்ஜெட்லேயே காட்டலாம் வண்டியை.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் ஹையரில் காட்டிடலாம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூரில் JKR Carsல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில், அதாவது வெறும் 39,000 ரூபா ஒரு பைக், செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்குற விலையில கார் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக இங்கே கார் வாங்கலாம். அதே மாதிரி நேரடியாக ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கார் இருக்குது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்.
நம்ம திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுங்க, PN ரோட்டில் இருக்கிற நியூ பஸ் ஸ்டாண்ட், பெருமாநல்லூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டாவது பஸ் ஸ்டாப் போயம்பாளையம். போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு 500 மீட்டருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ரோட்டு மேலேயே இருக்குது. நீங்கள் Google மேப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். நேர் ஆப்போசிட் அப்படியே டிசிபி பேங்க் இருக்குது.
அதே மாதிரி டிசிபி பேங்க் இருக்குது.
அதுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம லொக்கேஷனுங்க அமைஞ்சிருக்கு. வண்டி வாங்க விருப்பம் இருக்கிறவங்க இந்த வண்டியை வீடியோவில் காட்டுற வண்டிகள் எல்லாமே பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சரியாக தெரியலங்கிறவங்க ஒன்ஸ் அந்த வண்டி வேணும்னு நினச்சி நேரில் விசிட் பண்ணிவிடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறது குவாலிட்டியான வண்டிங்கிறதுனால
அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு லேட் பண்ணாதீங்க. வண்டி வந்து சேல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு
அதனால வீடியோ பார்க்குறீங்களா, உங்களுக்கு கார் வேணும் அப்படின்னா நேரடியாக வந்து பார்த்துருங்க. திருப்பூரில் பெஸ்ட்டாக லோ ப்ரைஸில் அண்ணன் வந்து கார் கொடுத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இவர் சொல்கிறது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, அதுலேருந்து நான் ரேட்டு குறைச்சி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துடலாமாண்ணா?
பார்த்துடலாங்கண்ணா. வணக்கம். நம்ம திருப்பூர் JKR கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி ஆல்டோ 2009 மாடலுங்க. செகண்ட் ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் இருக்குது. பாடி லைன் பார்க்கலாம் நீங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரீப்ளேஸ் இல்லாத வண்டி. டயர் எல்லாமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 60% பட்டன் வந்துடும். பேக்கில் ஒரு 80% பட்டனே இருக்குது. மெரூன் கலரில் ஒரு நீட்டான குவாலிட்டியில் இருக்குது வண்டி. லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான கார் வேணுங்கிறவங்க இதை தாராளமாக பை பண்ணலாம். ஆனால் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துருங்கண்ணா, செட்டு வந்துடும், உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சீட் எல்லாமே லெதர் சீட் தான் போட்டிருக்காங்க. மைலேஜ் நல்லா இருக்குன்னா சிட்டி யூசேஜுக்கு இந்த மாதிரிலாம் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்கண்ணா வண்டி. லோக்கல் யூசேஜுக்கே பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும் லோக்கல்லே உங்களுக்கு. ஹைவேஸ்க்கெல்லாம் ஒரு 24 வரைக்குமே ரீச் பண்ணலாம். 2009 ரெண்டு ஓனருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங்ல இருக்குது. இன்ஜினா தரமாக இருக்குது. பாடி லைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸ்கிராச்சஸ் டென்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,65,000 மட்டும்தான். அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டி வாங்குறதுக்கு விருப்பம் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க, வண்டியை பாருங்க, ஒரு சூப்பர் ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். நம்ம திருப்பூர் JKR கார்ஸ்ல நீங்க பார்த்து Hyundai i10ங்க 2012 மாடல், மேக்னா வேரியன்ட், பெட்ரோலுங்க. பெட்ரோல் வித் LPG என்டாஸ்மெண்டோட இருக்கு. 88,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. திருப்பூர் நம்பர், செகண்ட் ஓனர்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு எல்லா வண்டிகளுக்குமே அந்தந்த டீட்டெயில் வண்டியிலே கொடுத்துருக்கோம், வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லா வண்டிகளோட தகவலும் உங்களுக்கு கிளியரா கொடுத்துருக்கேன். டயர் முன்னாடி ரெண்டுமே புது டயர் போட்டிருக்கு. பேக்ல ஆவரேஜ் கண்டிஷன் தான். வண்டி எடுத்தீங்கன்னா ரெண்டு டயர் மட்டும் பின்னாடி போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி ரீப்ளேஸ் இல்லாத அடிபடாத வண்டி தான். திருப்பூர் நம்பர் ஃபேன்சி நம்பராக வந்துடும் உங்களுக்கு. 7188 LPG என்டாஸ்மெண்டோட இருக்கு. என்டாஸ்மெண்ட் பிளேட் இங்கே போட்டிருக்காங்க, பார்த்துக்கலாம். ஒரு சிட்டி யூசேஜுக்கு கொஞ்சம் ஹைட்டு அதிகமாக இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் நல்லாயிருக்கும் வண்டியில். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க, பயனியர் செட்டு வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டி நீங்கள் லோக்கல் நம்பர் செக் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட்டில் 3, 3.25 வரையுமே போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 மட்டும்தான். அதுவுமே ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா பேங்க் லோன் ஒரு 2.25 வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 2 to 2.25 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள், வண்டிகளை பாருங்கள், ஒரு பெட்டர் ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.
நம்ம Tiruppur JKR Carsல அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Maruti Swift Dzire 2016 model VXI வேரியண்ட்டுங்க. 65,000 kilometre ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனராக இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்குது. ஒரு VXIங்கிறனால உங்களுக்கு power steering, power window, AC, music system, inbuilt music system வந்துடும். டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு 60% பட்டனில் இருக்குது. பெட்ரோல் வண்டி தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க இந்த வண்டி வேணுங்கிறவங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,48,000 ரூபா. அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 5 to 5.25 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 10,000 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் பை பண்ணலாம். நம்ம Tiruppur JKR Carsல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Honda City 2010 model we variant வந்துடும். பெட்ரோல் டாப் மாடல் வண்டிங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. 77,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் உங்களுக்கு 5வது மாதம் வரைக்கும் லைவ் இருக்கு. FC இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு 80% பட்டன் இருக்கும். பாடி லைன் பார்க்கலாம், சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் தான் இருக்கும். மற்றபடி மேஜர் கம்ப்ளைண்ட் ஒன்றும் பெருசாக இல்லை வண்டியில். ஜஸ்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம். இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்கும் இன்டீரியர் எல்லாம் உங்களுக்கு. வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4 விண்டோ, பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். 9 இன்ச் ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும், அலாய் வீல் வந்துடும். உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி உங்களுக்கு. ஒரு ஐவிடெக் இன்ஜின் இன்னைக்கு மார்க்கெட்டில் போயிட்டுனா குறைஞ்சது 3.75லேருந்து 4 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,49,000 மட்டுமே. அது ஃபிக்ஸடில் ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு 2லேருந்து 2.5 வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வாங்க விருப்பம் இருக்கும் நேராக நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணுங்க, ஒரு பெட்டர் ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். நம்ம Tiruppur JKR Carsல இப்போ பார்த்துட்டு இருக்குது மாருதி OMNIங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்த வண்டி. நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டி, பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே இருக்குது. பாடி லைன்லாம் சின்ன சின்ன டச்சப் தான் இருக்கும், மற்றபடி அடிப்படாத வண்டி தான். டயரெல்லாம் உங்களுக்கு ஒரு 40% பட்டன் இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் தேடி பார்க்கலாம் தாராளமாக. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு.
7 சீட்டர் வெஹிக்கிள். நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற வண்டி. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம் எங்கே வேணால். இந்த குவாலிட்டியில் பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே இருக்குது. 39,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டி வாங்க விருப்பம் இருக்குங்க, நேராக நம்ம ஷோரூம் வந்துருங்க. வண்டி ஃபோன் பண்ணி வண்டி இருக்கான்னு மட்டும் கேட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் கிளம்புறப்ப சப்போஸ் சோல்டாக இருக்கலாம். அதனால் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்கள். 39 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது.